ஏன்னா அப்படிதான் அவர் வந்து கஷ்டத்தை கொடுத்து செதுக்குவாரு சிவன் மட்டும் வந்து. அதனாலதான் சிவனை நிறைய பேர் கும்பிட மாட்டாங்க. ஏன்னா இந்த ஆளை கும்பிட்டா நம்மளுக்கு இல்லாத கஷ்டம் போ- போதாத கஷ்டம்லாம் வந்துரும். அது சொல்றதே அதனாலதான் வீட்டுல வச்சு கும்பிடக்கூடாது, வந்து சிவனை சிவனை வழிபடக்கூடாதுன்ற ஒரு குரூப்லாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் கஷ்டத்தை கொடுப்பாரு. ஸோ மற்றவங்களாம் மற்ற சாமிகள்லாம் வந்து நம்ம போய் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சா நம்மளுக்கு வேண்டுதெல்லாம் வச்சா நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா இந்த ஆள்கிட்ட எது சொன்னாலும் வேலைக்கு ஆகாது, நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்றதுனாலே சில பேர் அப்படியே எப்படி சொல்ற சேஃப் ஜோனை வந்து மெயின்டைன் பண்ணிப்பாங்க சிவன் கிட்ட இல்லாம. பட் அது கிடையாது. அவர் செதுக்குவாரு, சோதனை பண்ணுவாரு. நீ என் பக்தனா இருக்கிறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சோதனை பண்ணுவாரு, செதுக்குவாரு. அந்த சோதனையெல்லாம் நம்ம கடக்கிறோம், நம்ம அதை மீறி அன்பு காட்டுறோம்னா கட அதாவது இந்த பிரபஞ்சத்திலேயே ஆன்மீக ரீதியா கூட எடுத்துக்கோங்க, அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் சமமா வந்து அஹ், அருளை கொடுக்கிறவர் யாரு? சிவன் தான். அரக்க குலத்துல இருக்கவங்க கூட போய் மெடிடேஷன் யாரை வச்சு பண்ணுவாங்க? சிவனை வச்சு தான் பண்ணுவாங்க. சிவனுக்கு வந்து நீ என்னோட பக்தனா இருக்கியா, நீ எந்த அளவுக்கு நீ நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற, நீ எந்த அளவுக்கு ஸ்டேபிள் பண்ணி நிக்கிற நான் பாக்குறேன் அப்படிதான். பட் அதுக்குன்னு வந்து அப்ப அரக்கர்களுக்கெல்லாம் வந்து அவரு அருள் தராருன்னா அவரு கெட்ட சாமி தானே, அப்படி கிடையாது.